நீங்கள் வந்து ஒரு சமுதாயத்தில் வந்து ஒழுக்கமாக வாழணும், நேர்மையாக வாழணும், பரிசுத்தமாக வாழணும் அப்படின்னு நீங்கள் வாழ்ந்துவீங்களான்னா, நீங்கள் கல்லூரிகளில் அப்படி இருப்பீங்களான்னா, பள்ளிக்கூடங்கள் அப்படி இருந்தால் உங்கள் நண்பர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. உங்களுக்கு ஒன்றுமே தெரியலை, நீங்களும் தவறு செய்கிறதில்ல, தவறு செய்கிறவங்களுக்கும் நீங்கள் இடையூறாக இருக்கிறீங்கன்னு நிறைய பேர் உங்களை தங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள்லேயே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இதுதான் உண்மை. நீங்கள் வந்து அந்த இடத்துல சர்வைவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் வந்து பொறுமையாக இருக்கிறீங்க வச்சுக்கிடுங்களேன், அந்த பொறுமை நிறைய பேருக்கு பெரிய பாரமாக இருக்கும். என்ன இவ்வளோ பொறுமையாக இருக்கிறார் இவர், இப்படி பொறுமையாக இருந்தாலும் வாழ முடியுமா, இப்படி பொறுமையாக இருந்தாலும் வாழ்க்கை நடத்த முடியுமா அப்படின்னு. சில பேர் சுய கட்டுப்பாடோடு வாழ்வாங்க. அது நிறைய பேருக்கு பிடிக்காது. என்ன சார் இப்படியே சுய கட்டுப்பாடு பண்ணி இது வேண்டாம் அது வேண்டான்றீங்க, அப்படி செய்ய வேண்டாம் இப்படி செய்ய வேண்டாம், அங்கே போக வேணாம் இங்கே போக வேணாம், இப்படி வாழாதீங்க அப்படி வாழாதீங்கன்னு சொல்கிறேன். இது வாழ வேண்டிய வயசு, இது அனுபவிக்க வேண்டிய வயசு. இப்படி இருந்தீங்கன்னா எப்படி நீங்களும் அதை எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க, எங்களுக்கும் அது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு அநேகரால் அவங்க துன்பப்படுத்த தான் செய்வாங்க. நீங்கள் ரொம்ப எளிமையாக சந்தோஷமாக வாழ்ந்தீங்கன்னா அநேகர் வந்து அட்வான்டேஜ் எடுப்பாங்க. நீங்கள் தேவனுக்கு முன்பாக தாழ்மையாக நடந்தீங்கன்னா நிறைய பேர் நமக்கு விரோதமாக என்ன செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, சூழ்ச்சிகளை செய்ய ஆரம்பிப்பாங்க. நீங்கள் வந்து நீங்கள் வந்து எல்லாத்தையும் நேரத்துக்கு சரியாக நேர்மையாக நீங்கள் செய்கிறீங்க, பங்க்சுவலாக இருக்கிறீங்க அப்படின்னா தாமதமாக வர்றவங்க சோம்பலாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் தொந்தரவாக தான் இருக்கும், அது பிரச்சனையாக இருக்கும். நீ இவ்வளோ சீக்கிரம் முன்னாடி வந்துட்டு எங்களையும் என்ன பண்ணுற, காட்டி கொடுக்குற மாதிரி பண்ணிடுற, எங்களை எல்லாரையும் உன்ன மாதிரியே வர சொல்கிறாங்க. கண்டிப்பாக சொல்லுவாங்க, நிச்சயமாக சொல்லுவாங்க. நீங்கள் ரொம்ப இரக்க குணம் உள்ளவர்களாக இருந்தால் இரக்கமே இல்லாதவர்களுக்கு முன்பாக உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், கஷ்டம் கொடுக்க தான் செய்வாங்க. நீங்கள் ஆவிக்குரிய சிந்தை உள்ளவர்களாக இருந்தால் உலக எண்ணங்கள் உள்ளவர்கள் கண்டிப்பாக தொந்தரவுப்படுத்த தான் செய்வாங்க. உபத்திரவம் என்பது நீதி நிமித்தம் நிச்சயமாய் வரும் என்பதை நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். அதுதான் நம்ம ஒன்று பேதுரு மூன்று பதினாறு பதினேழுல கிறிஸ்துவுக்கேற்ற உங்கள் நல்ல நடக்கையை தூஷிக்கிறவர்கள் உங்களை அக்கிரமக்காரர் என்று உங்களுக்கு விரோதமாய் சொல்லுகிற விஷயத்தில் வெட்கப்பட்டு போகும்படி நல்மனசாட்சி உடையவர்களாய் இருங்கள். தீமை செய்து பாடு அனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே மேன்மையாயிருக்கும் என்று வாசிக்கிறோம். அப்போ தீமை செய்து பாடு அனுபவிக்கிற ஒரு கூட்டம் இருக்கும்போது நன்மை செய்து நீதியாக வாழ்ந்தே துன்பம் அனுபவிக்கிற ஒரு கூட்டம்னு ஒருத்தங்க இருக்காங்க. அந்த கூட்டம் ஒன்று நிச்சயமா இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. இயேசு சொன்னார், ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என் பின்னாலே வரக்கடவன் என்று சொன்னார்.